Vendhar TV நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். yogam nalla yogam நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது 28-3-2024 பங்குனி 15 குருவாரம் என்ற வியாழக்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசிக்காரர்களுடைய தினப்பலன்களை பார்ப்போம். முதலாவதாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மேஷ ராசிக்காரர்கள். தொழில் சார்ந்த விஷயத்தில் நல்ல முடிவை எடுப்பீர்கள். படிப்பு சார்ந்த விஷயத்தில் ஒரு தீர்க்கமான அமைப்பு ஏற்படும். உறவினர்கள் வருகை, நண்பர்கள் வருகை என்று ஏற்படும். திடீரென்று பயணத்தை மேற்கொள்வதற்கு மனம் சொல்லும். சந்தோஷ பயணமாக ஏற்படும். நீண்ட நாட்களுக்கு பிறகு நிம்மதியாக தூங்குவதற்கு முயற்சி செய்வீர்கள். உத்தியோகம் ரிலேட்டடாக காணப்பட்ட இந்த சிக்கலை தீர்த்துக்கொள்ளும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷப ராசிக்காரர்கள். ரிஷப ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக எதிரிகள் விஷயத்திலிருந்து பதட்டம் குறையும். வழக்கு போன்ற பிரச்சனைகள் சாதகத்தை ஏற்படுத்தி தரும். உள்ளூர் பயணம், வெளியூர் பயணம், கடல் கடந்த பயணங்கள் அனுகூலத்தை தரும். கடல் கடந்த விசா மற்றும் அந்த நாட்டில் உங்களுக்கு பேர் புகழை கிடைக்கும். உத்தியோக மாற்றத்தை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய ரிஷபத்திற்கு அனுகூலம் காணப்படும். திடீர் ப்ரமோஷன் ஏற்படுவது ஆச்சரியத்தில் தக்கும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுன ராசிக்காரர்கள். பிள்ளைகள் விஷயத்தில் இருக்க சிக்கல் தீர்வது மனதிற்கு சந்தோஷம். தொழில் சார்ந்த விஷயத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். தொழில் இல்லை என்று வருத்தப்பட்டிருந்தவர்களுக்கு கூட நல்ல செய்தி கிடைக்கக்கூடியதற்குண்டான சிக்னல்கள் கிடைக்கும். அடிமை தொழிலிருந்து தனிப்பட்ட தொழில் தொடங்கி சிலர் திடீரென்று எடுத்தவுடனே வெற்றி பெறக்கூடிய அமைப்பு ஏற்படும். வியாபாரத்தில் அனுகூலங்கள் காணப்படும். கூட்டு தொழிலிருந்து தனிப்பட்ட தொழில் தொடங்கலாம் என்றால் வெற்றியே ஏற்படும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடக ராசிக்காரர்கள். தான் உண்டு தன் வேலை என்று சுருங்கிக் கொள்வது நன்மை. அண்டை அயலாரை விட்டு விஷயத்தில் வாக்குவாதம் வேண்டாம். இரத்த பந்த உறவுகளுடன் உங்களுடைய வாக்குவாதம் தேவையில்லாத குழப்பத்தை ஏற்படுத்தும். வாகனங்களில் சிறிது கவனமாக இருப்பது இன்றைக்கு முக்கியம். உங்களுடன் இருப்பவர்களே தேவையில்லாத உங்களை குழப்பத்தை ஏற்படுத்துவார். உறவு முறையில் சிறிய வாக்குவாதங்கள் சிக்கலை ஏற்படுத்தும். அதனால் விட்டு கொடுப்பது நன்மை. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். தொழில் ஏற்றம், வியாபாரம் ஏற்றம், திடீர் அதிர்ஷ்டம் அனுகூலத்தை தரும். பெரிய மனிதர்களை சந்திக்கக்கூடிய பிராப்தம் ஏற்படும். வழக்கு போன்ற பிரச்சனைகள் சாதகத்தை தரும். உத்தியோகத்தில் இருந்த சிக்கல் படிப்படியாக தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். ஏற்றத்தின் அளவு பன்மடங்காக ஜெயிக்கக்கூடிய அமைப்பு ஏற்படும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நீண்ட நாள் சிக்கல் ஒன்று தீரும்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னியா ராசிக்காரர்கள். வார்த்தைக்கு மதிப்பு ஏற்படுவது கண்கூடாக பார்க்கலாம். குடும்பத்தில் மட்டும் எதற்கு இவ்வளோ கோபம்? அண்டை அயலாருட்டு விஷயத்தில் கூட இன்வால்வ் ஆகாதீர்கள். உறவினர்கள், நண்பர்கள் யார் இடத்திலும் சிறிது இவ்வளோ கோபப்படுவது எதிர்காலத்திற்கு நமக்கு தனிமைப்பட்டு போய்விடுவோம். இளம் வயதில் எல்லாமே சரியாக இருக்கும். ஆனால் வயதாக வயதாக நம்ம பேசிய பேச்சு நமக்கு எதிர்வினைகளை ஏற்படுத்தும் என்பதை உணர்ந்து கொள்க. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரர்கள். பயணங்கள் அனுகூலத்தை தரும். புதிய அனுபவங்கள் பெரிய சந்தோஷத்தை தரும். மனதில் இருந்த கஷ்டங்கள் படிப்படியாக குறையும். அப்பாடா என்று சமாளிக்க தோணும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயம், தொழில் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நல்ல ஏற்றங்கள் காணப்படும். உத்தியோக நிமித்தமாக நீண்ட நாட்களாக இருந்த சிக்கல் ஒன்று தீரும். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நல்ல அமைப்புகள் அனுகூலத்தை தரும். லாபத்தின் அளவு பன்மடங்காக உயரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சிக ராசிக்காரர்கள். பிள்ளைகளுடன் மனம் விட்டு பேசுங்கள். சுபகாரிய தடைகள் குடும்பத்தில் உங்களுடைய அமைப்பால் விரைவிலே நிறைவேறும். டக்கு டக்குன்று நல்ல செய்திகள் ஏற்படுவதற்குண்டான சாத்வீகங்கள். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இழுபறியாக இருந்த சிக்கல் தீரும். யோகமும் அனுகூலமும் ஒன்று சேரக்கூடிய காலகட்டம். தொழில் சார்ந்த விஷயத்தில் நல்ல முன்னேற்றம் காணப்படும். லாபத்தின் அளவு பன்மடங்காக உயரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். லாபம், சந்தோஷம், அனுகூலத்தை தரும். அசையாமசைய பொருள் சேர்க்கை ஆனந்தத்தை தரும். துணை அல்லது துணைவியார் தொலைதூரத்திற்கு பயணத்திற்கு ஆசீர்வாதம் பண்ணி அனுப்புவீர்கள். வெளிநாட்டிலிருந்து நல்ல செய்தி ஏற்படும். குடும்பத்தில் நீண்ட நாட்களுக்கு பிறகு நிம்மதி காணப்படும். உறவினர்கள், நண்பர்கள் என்று எல்லோரும் வருவது போவது என்று சந்தோஷம் தரும். கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளிவட்டாரத்தில் காப்பாற்றக்கூடிய அனுகூலம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். ஏற்றம் அனுகூலம் காணப்படும். எடுத்த காரியத்தில் ஜெயம் காணப்படும். படிப்படியாக இருந்த சிக்கல் தீரும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருந்த சிக்கல் தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். தைரியம், தன்னம்பிக்கை ஏற்படும். பிள்ளைகள் விஷயத்தில் அனுகூலங்கள் காணப்படும். பிள்ளைகளுடைய நீண்ட நாள் கனவுகள் கை கொடுக்கும். வண்டி வாகன மாற்றங்கள் எதிர்பார்ப்பது சந்தோஷத்தை தரும். அந்த மாற்றங்கள் நிறைவேறுவது ஆச்சரியத்தை தரும்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பராசிக்காரர்கள். புதிய அறிமுகத்தில் சிறிது கவனம். பழைய பிரச்சனைகளை சுமூகமாக பேசி தீர்த்து கொள்வது நிம்மதி மூச்சு விடுங்கள். எல்லாம் கனிந்து வரக்கூடிய அமைப்பு ஏற்படும். அதில் குதிர்க்க மறக்க ஏதாவது செய்து தேவையில்லாத கெடுத்துக் கொள்ளாதீர்கள். எல்லாம் எனக்கு தெரியும் என்ற எண்ணம் ஜென்மசனியில் இருக்கக்கூடிய கும்பத்திற்கு வேண்டாம். உலகத்தில் தெய்வம்தான் பெரிய சக்தி என்று விட்டுவிடுங்கள். பொறுமை காப்பது நன்மை. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். நாள் முழுவதும் சந்திராஷ்டிரம் உள்ளதை ஞாபகத்தில் வைத்துக்கொள்ளும். சந்திராஷ்டிரம் தேவையில்லாத குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு ஏழரை சனியில். எனவே ஏதாவது முக்கியமான முடிவுகள், முதலீடான முடிவுகள், பணம் எடுத்து சொல்லக்கூடிய விஷயமெல்லாம் எலெக்ஷன் கமிஷன் பிடித்து கொண்டிருக்கிறது. கவனமாக இருப்பது மிக மிக முக்கியம். சட்டத்துக்கு உட்பட்ட விஷயத்தில் அதிக கவனம் எடுத்துக்கொள்வது நன்மை. வாகனத்தில் வித்தைகள் காட்டாமல் இருப்பது அதைவிட நன்மை என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். மீனம். மீண்டும் நாளை yogam nalla yogam நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.